அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே. இந்த உலகில் உம்மை தவிர எனக்கு எவரும் இல்லையே, இந்த உடலில் உயிரும் ஒட்டியிருப்பதும் உமது கிருபையே. அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே. தாய் முகத்தை பார்த்திருக்கேன் தந்தை முகம் பார்த்ததில்லை, சொந்தம் என்றும் பந்தம் என்றும் சொல்லிக்கொள்ள எவரும் இல்லை. தாய் முகத்தை பார்த்திருக்கேன் தந்தை முகம் பார்த்ததில்லை, சொந்தம் என்றும் பந்தம் என்றும் சொல்லிக்கொள்ள எவரும் இல்லை. நீர் எனக்கு.